அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Srivi Laddu's Kitchen தக்காளி தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஒன்றரை உலக்கு இட்லி அரிசி, அரை உலக்கு பச்சரிசி, ஒரு ஐம்பது உளுந்து, ஐம்பது கிராம் உளுந்து, தக்காளி ஒரு பத்து தக்காளி எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். மிளகா, காஞ்ச மிளகா, வெள்ளைப்பூடு, ஜீரகம் வச்சுருக்கேன். முதல்ல தக்காளி போட்டு ஒரு அரை அரைச்சிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். மாவு அரைச்சாச்சு, ரெடியாக இருக்குது. இதே பதத்தில் இருந்தால் போதும், அடை மாதிரி ஊற்றினா போதும். தாளித்து போட்டுக்கணும். அது தக்காளியும் மிளகாயும் வந்து நீங்கள் கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி போட்டுக்கோங்க. எங்கள் கிரைண்டர் அரைஞ்சிருச்சு, சில கிரைண்டரில் அரையாது. அதனால் நீங்கள் அரைச்சி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டிங்கன்னா தக்காளி தோசை ரெடி. தனி தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். எல்லோரும் சாப்பிடுவாங்க. இது புளிக்கணும்னு அவசியம் இல்லை. அழகாக அரைச்சி கொடுத்தீங்கன்னா பிள்ளைகள் தக்காளி தூக்கி தூக்கி தூர போடுவாங்க. இதுனா அப்படியே அரைச்சிட்டோம்னா அந்த சத்து அவங்களுக்கு கிடைக்கும். முகத்துக்கு ரொம்ப மினுமினுப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் தக்காளி தோசை அடிக்கடி போட்டு கொடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.